ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் கையில் வச்சுருக்க மீன் எல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஐநூறுரூபாய்க்கு தான் வாங்கின. மீனும் நண்டும் ரெண்டுமே சேர்த்து மீன் ஒரு கிலோ, நண்டு ஒரு கிலோ, நல்லா ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருந்ததுங்க. மணக்க மணக்க ருசியாக இன்றைக்கி நண்டு கிரேவி செய்கிறோம். கடைசியாக மசாலா கொஞ்சம் அரைச்சி நம்ம சேர்த்து செய்ய போகிறோம். இந்த மாதிரி செய்யும்போது நெஞ்சு சளி, வறட்டு இருமல் எல்லாமே குணமாயிடும். எப்படி செய்யுதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க, அப்படியே subscribe பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜுவல்லரி வீடியோவில் ஒருத்தவங்க கமெண்ட் போட்டிருந்தாங்க. அந்த சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, அக்கா ஏன்க்கா பெண்கள் மட்டும் இவ்வளோ கஷ்டப்படுறோம், நைன்ட்டி பர்சன்ட் ஏன்க்கா இவ்வளோ கஷ்டம் வருது அப்படின்னு கேட்குறாங்க. ரெண்டே ரெண்டு காரணம் தான் நான் சொல்ல முடியும். ஒன்று பொருளாதாரம், இன்னொன்று பொருந்தாதாரம். இது ரெண்டால் தான் பெண்களுக்கு அதிக பிரச்சனை வர்றது. பொருளாதாரம் இல்லைன்னாலும் பெண்களுக்கு பாதிப்பு. ஒரு ஆம்பளை வந்து பணம் இல்லைன்னா கூட வேற ஒருத்தங்கிட்ட வாங்கிட்டு வரலாம், ஆனால் பொண்ணு கேட்க முடியுமா? அப்படியே கேட்டாலும் இந்த உலகம் தப்பாக தான் பேசும். இன்னொன்று பொருந்தாதாரம். நம்ம என்ன தான் நியாயமாக இருந்தாலும் கூட நம்ம லைஃப் பார்ட்னர் சரியில்லை அப்படின்னும்போது, அதை புரிஞ்சிக்கல அப்படின்னும்போது நமக்கு இன்னும் அதிகமாக ப்ராப்ளம் வரதான் செய்யும். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பெண் எப்படி இருக்கணும்னா கண்டிப்பாக அவள் கையில் எதனா பேக்கப் இருக்கணும். அதாவது நகையோ பணமோ ஏதோ ஒரு சேமிப்பு கையில் வச்சுருக்கணும். இன்னொன்று சுயமாக சம்பாதிக்கிறதுக்கு கற்றுக்கணும் பெண்கள். குடும்பம், வேலை இப்படியே நீங்கள் வந்து காலத்தை ஓட்டுனீங்கன்னா நாற்பது வயசுக்கு மேலே ரொம்ப கஷ்டப்படுவீங்க. யாருன்னா எதனா ஒரு சொல்லும் சொல்லும்போது தான் தெரியும், நீ என்ன சம்பாரிச்சியா, நீ என்ன எனக்கு கொண்டு வந்தியா, நீ சேர்த்தியா அப்படின்னு ஒரு சொல்லு வரும் பாருங்கள். அப்போ தான் நமக்கு அந்த குத்து குடையிறது வந்து நமக்கு அப்போ தான் ஆரம்பிக்கும். அப்போ தான் உணர்வோம், ஐயோ இவ்வளோ நாள் குடும்பத்துக்காக பசங்க கணவர் அப்படின்னு வேலா வேலைக்கு நம்ம செஞ்சு போட்டோமே, நம்ம அந்த வேலையே வேற எங்கன்னா போய் செஞ்சிருந்தா கூட நமக்குன்னு ஒரு சம்பளம் வந்திருக்குமே அப்படின்னு வந்து அப்போ தான் நம்ம மரமண்டைக்கு நல்லா உரைக்கும். நல்ல கணவர் அதெல்லாம் கிடச்சிட்டாலும் அதெல்லாம் வந்து ஒரு அதிர்ஷ்டம்தான். அந்த மாதிரி இருக்கும்போது தாராளமாக நம்ம வந்து வீட்டில் இருக்கலாம். பட் இருந்தாலுமே ஒரு சுய சம்பாத்தியம் ஒன்று இருக்கணும். அப்போ தான் நம்ம நினச்சது ஒரு நம்ம பிறந்த நாளைக்கு கூட நம்ம ஒருத்தவங்களை எதிர்பார்க்கக்கூடாது. என்னை பொறுத்த வரைக்கும் அதுதான், அடுத்தவங்க வாங்கி தருவாங்கன்ற எதிர்பார்ப்பே இருக்கக்கூடாது. அப்பா அம்மா வீட்டுக்காரர் யாருமே. நம்மளால் முடிஞ்சது நம்ம செலவுக்கு சம்பாரிச்சோமா, நம்ம போய் நமக்கு பிடிச்சது வாங்கினோமா, சந்தோஷமாக வீட்டோடு இருந்தோமா அப்படி இருக்கணும். அதை விட்டுட்டு நம்மளோட ஹாப்பினஸ் இவங்கெல்லாம் வாங்கி கொடுத்தா தான் நம்மளுடைய ஹாப்பி அப்படின்னு நினச்சோம்னா சாகிற வரைக்கும் நமக்கு பிடிச்ச மாதிரி யாரும் நடந்துக்கவும் மாட்டாங்க, நமக்கு பிடிச்சதை நினச்ச நேரத்துக்கு வாங்கியும் கொடுக்க மாட்டாங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு பெண்கள் வந்து சம்பாதிக்கணும். அப்போ தான் நம்ம ஹாப்பியாக நம்மளை வச்சுக்க முடியும். நான் சொன்னது சரியா? ஒன்று பொருளாதாரம், இன்னொன்று பொருந்தாதாரம். இதானே கண்டிப்பாக ஒரு பெண்களோட பிரச்சனையாக இருக்கும். உங்களுடைய ஒப்பீனியனையும் கமெண்ட்டில் போடுங்க. அப்படிலாம் இல்லை சக்தி அப்படின்னாலும் கமெண்ட்டில் போடுங்க. உங்கள் சக்தி, அதனால் நீங்கள் என்ன வேணாலும் நீங்கள் சொல்லலாம், நானும் அதை ஏற்றுக்குவேன். உங்ககிட்ட பேசிக்கிட்டே நண்டு க்ளீன் பண்ணியாச்சு. இனி நண்டு கிரேவி நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம் வாங்க. நண்டு கிரேவிக்கு மூணு எண்ணெய் கலந்து வச்சுருக்கேன். தேங்காய் எண்ணெய், வேர்க்கடலை எண்ணெய், நல்லெண்ணெய் இது மூணையும் கலந்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு பேனில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துட்டு சோம்பு, அரை ஸ்பூன் வெந்தயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். பச்சை மிளகா, சோம்பு, வெந்தயம், கருவேப்பிலை இது நாலும் கொஞ்சம் லைட்டாக வதங்கி வந்ததும் நாலு பெரிய வெங்காயம் நல்லா மெல்லிசாக கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த மாதிரி கண்ணாடி பதம் மாதிரி வந்துடணும். இது கூடவே ரெண்டு தக்காளி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இதோட பச்சை வாசனை கொஞ்சம் கூட நமக்கு வரக்கூடாது. அந்த அளவுக்கு நம்ம நல்லா வதக்கிடணும். சுருள சுருள வதக்கும் போது தான் டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிடாதவங்க கூட சாப்பிட்ருவாங்க, அவ்வளோ ருசியாக மணமாக இருக்கும். இதை நல்லா வதங்கி வந்ததும் அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு ஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதோட பச்சை வாசனை போகணும். நான் அரை ஸ்பூன் காஷ்மீர் மிளகாய் தூளும் சேர்த்துருக்கேன். நல்லா கலர் கொடுக்குன்றதுக்காக நான் சேர்த்துருக்கேன். இதை நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிட்டு அதுலேருந்து லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வருங்க. இது தாங்க டேஸ்ட்டே பயங்கரமாக கொடுக்கும். அடுத்து நான் ஒரு மசாலா சொன்னேன் இல்லையா, அரைச்சி நம்ம சேர்க்கறது. ரெண்டு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு அரை முடிக்கும் கம்மியாக தேங்காய். இதை நல்லா மிக்சியில் ஃபைனாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போது நல்லா மசாலாலாம் வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் கல் உப்பு சேர்த்துக்கலாம். நீங்கள் தூள் உப்பு கூட சேர்த்துக்குங்க. இதை நல்லா வதக்கிட்டு நல்லா க்ளீன் பண்ணி வச்ச நண்டை சேர்த்துக்கலாம். நான் எப்பயுமே நண்டு கால் எல்லாமே தனித்தனியாக பிச்சு போட்டுருவேன். அப்படி பிச்சு போடும்போது அந்த மசாலாலாம் நல்லா அந்த சந்துக்குள்ளே போயிட்டு நல்லா அந்த கறியில் இறங்கிடும். குழந்தைங்க சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அந்த ஒரு மாதிரி கவுச்ச ஸ்மெல் வராமல் சூப்பராக இருக்கும். இப்போ இதை நல்லா அந்த மசாலாலாம் அந்த நண்டில் ஊறுற மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நான் சொன்ன மிளகு, ஜீரகம், சோம்பு, தேங்காய் நல்லா நைஸாக அரைச்சி இதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் இருக்க தண்ணி கழுவி சேர்த்து ஊற்றிக்கலாம். நண்டு வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு இதை மூடி வச்சிடலாம். செவன் டு டென் மினிட்ஸ் அவ்வளோதாங்க. வெந்து சூப்பராக எண்ணெய்லாம் பிரிஞ்சு எவ்வளோ தக தக தகன்னு சூப்பராக இருக்குது பாருங்கள். அப்படியே பார்க்க மட்டும் இல்லை, சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்படிலாம் செஞ்சால் கொஞ்சம் கூட மிஞ்சாது, அவ்வளோ ருசியாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை subscribe பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.